அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வ அஸ்ஹாபி ஜுந்தில்லாஹ். அம்மா பஅத். கண்ணிமிக்க இந்த மன்ற விழாவினுடைய தலைவர் முதல்வர் அவர்களே மற்றும் மாநில ஜமாத்துல் உலமாவுடைய தலைவர் அவர்களே மற்றும் சிறப்புரையாளராக வந்திருக்கக்கூடிய கண்ணியத்துக்குரிய மஹதரி ஹசரத் அவர்களே மற்றும் உள்ள பேராசிரியர் பெருமக்களே, உலமா பெருமக்களே, சமுதாய பெருமக்களே, மாணவ கண்மணிகளே, நம் அனைவருக்கும் அல்லாஹுடைய அருளும் பெருமானாருடைய ஆசையும் எப்பொழுதும் வந்து சேரட்டுமாக. ஆமீன். கண்ணிமிக்க மாணவ செல்வங்களே, இந்த விழாவினுடைய நாள் உங்களுடைய வாழ்வை வாழ்க்கையிலே ஒரு ஒரு புனிதமான அங்கமாக கருதப்படுகிறது. உங்களுடைய நாவன்மையை பறைசாற்றுவதற்காக வேண்டி இந்த விழா எடுக்கப்பட்டிருக்கிறது. கண்ணிமிக்க மாணவர்களே, பேச்சாற்றலும் சரி எல்லா சிறப்புகளையும் நீங்கள் சிறந்து வழங்க வேண்டும் என்றால் அறிவாற்றலை கூட்ட வேண்டும், அறிவாற்றலை பெருக்க வேண்டும். அறிவு என்பது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அல்லாஹ் சொன்ன உத்தரவு ஒரே உத்தரவு, ஒரு ரப்பி சித்னி இல்மா ஊத்தீத்து இல்மல் அவ்வளையும் வல் ஆகிரீன், முன்னோர்களுடைய இல்மையும் பின்னோர்களுடையுமே நான் கொடுக்கப்பட்டேன் என்ற பெருமானாரை பார்த்து அல்லாஹ் சொன்னா இல்ம அதிகமாக கேளுங்க பெருமானார் சொன்னாங்க. அப்போ இல்முக்குங்கிற அறிவுக்கு முடிவே இல்லை. அறிவை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் கபூர் வர. அறிவு என்று எடுத்துக்கொண்டா ஆறறிவு படைத்தவன் மனிதன். மரத்துக்கு ஓரறிவு, புழுக்களுக்கு ஈரறிவு, பறவை பாம்புகளுக்கு மூவறிவு, புழுக்களுக்கு ஈரறிவு, பறவை பாம்புகளுக்கு மூவறிவு, கோழி தும்பிகளுக்கு நான்கறிவு, ஆடு மாடுகளுக்கு ஐயறிவு. மனிதனுக்கு அல்லாஹ் ஆறாம் முறையை பகுத்தறிவை கொடுத்தான். பகுத்தறிவு என்பது பொதுவானது, எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானது. அது இல்லாவிட்டால் மிருகமாக ஆயிடுவான், மிருகத்துக்கும் அவனுக்கும் வித்தியாசம் இல்லாது. அது பொதுவாக எல்லாருக்கும் பொதுவானது பகுத்தறிவு என்பது. ஆனால் இந்த பகுத்தறிவை மாத்திரம் வைத்து கொண்டு வாழ்ந்தா ஒரு பொது அவாமுன்னாசாகத்தான் வாழ முடியும்.
உயர்ந்த லட்சியங்களை அடைய வேண்டும் என்றால், நாம கொண்ட உயர்ந்த லட்சியங்களை அடையக்கூடிய லட்சியவாதியாக நாம் ஆக வேண்டும் என்றால் ஏழாம் அறிவை நாம் அடைய வேண்டும், எட்டாம் அறிவை அடைய வேண்டும். ஏழாம் அறிவு அப்படின்னா என்ன அறிவு? ஏழாம் ஆறறிவு மாத்திரம் போதாது. ஆறறிவோடு இருந்தால் மனிதனாக வாழ்ந்துடலாம். சாதாரணமாக ஒரு பொது அவாமுன்னாசாக வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துடலாம் ஆறறிவு இருந்தால். ஆனால் லட்சியமுள்ள லட்சியவாதியாக மாறணும்னா ஏழாம் அறிவு இருக்கணும், எட்டாம் அறிவு இருக்கணும். ஏழாம் அறிவு சமயோசித அறிவு. சமயோசித அறிவு என்பது எந்தவித சங்கடமான நிகழ்விலும் துவண்டு விடாமல் சரியான நிலையை நின்று மற்றவர்களுக்கு பதில் கொடுக்கும் தன்மை தான் சமயோசிதம். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், துவண்டு போகும் நிலை வந்தாலும், கீழே விழுந்தாலும் மீசை மண் ஊட்டாங்கிற மாதிரி, ஏன்னா நாம் அப்படி எழுந்து நிற்கிறது தான் சமயோசித அறிவு. அதுக்கு சில உதாரணம் காட்ட ஒரு உதாரணம், வாஷிங்டன் புக்கர் என்பவர் அமெரிக்காவின் புகழ்பெற்ற இலக்கியவாதி. அவர் புகழ் பெறுவதற்கு முன்னால ஒரு நாள் சர்ச்சுக்கு போறார். அவர் கருப்பு இனத்தவர். அந்த பாதிரிமார் சொல்றாங்க, நீ கருப்பு இனத்தவனை உள்ள அனுமதிக்க முடியாது. இவருக்கு கோபம் வந்துச்சு. அவர் சொல்றாரு, கடவுளிடம் என்ன கேட்க வேண்டும் என்று எனக்கு தெரியும், நான் அவர் அவர்கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்னு வந்தார். சுமார் பத்து வருடங்கள் கழித்து புகழ் பெற்ற பிறகு, பெரிய இலக்கியம்தான் புகழ் பெற்ற எல்லாரும் புகழ் பெற்ற பிறகு இப்போ அவங்க அனுமதிப்பாங்கன்னு போறார். அப்பவும் அவங்க அனுமதிக்கலை பாதிரிமார்கள். அவங்க இவரை நகத்தியமாக கேட்குறாங்க, கடவுள்கிட்ட கேட்டீங்களா, அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சிரிச்சுட்டே கேட்டாங்க. அந்த மாதிரி நிலையில் அவர் தன்னுடைய சமயோசிதமான அறிவை பயன்படுத்தி அவர்கள் நெற்றியில் அடி வாங்குற மாதிரி பதில் சொன்னார். கடவுள்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி வந்து இனத்துவேஷம் கொள்கிறாங்களே, என்னங்க எல்லா படைப்பும் ஒன்று தானே, உள்ள அனுமதிக்க மாட்டாங்க என்னன்னு கேட்டேன். அதுக்கு அவர் இயேசுநாதர் சொன்னார், நானே அந்த சர்ச்சுக்கு போகல, நீ எதுக்கு போற அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொன்னாங்க. பாதிரிமாருடைய முகம் அப்படியே தொங்கி விட்டு பாருங்க. தனக்கு சிக்கலான கட்டங்கள் வரும்பொழுது கூட துவண்டு விடாமல் சரியான பதிலை நிறுத்தி வைத்துதான் சமயோசிதமான அறிவுங்கிறாங்க. இதை ஏழாம் அறிவுங்கிறாங்க. டாக்டர் எம்ஜிஆர் பாரத ரத்னா புரட்சி தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் முதல் முறையாக ஏன்னா ஆட்சியில வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறார். ஆட்சி அமைத்திருக்கும் பொழுது கலைஞர் எழுந்து பேசுகிறார், எதிர்கட்சி தலைவர் எழுந்து கலைஞர் சொல்றார், இந்த ஆட்சி அதிகாரங்கள் தான் எங்களுக்கு புதிதல்ல, மிக பழையது. சொல்ல போனா நாங்க சாப்பிட்டு போட்ட எச்சி இலைகள் தான் இந்த அதிகாரங்கள் அப்படிங்கிறார். அப்போ ஒரு முதலமைச்சர் எவ்வளோ வருத்தமாக இருக்கும், நாம் இப்போ தான் புதுசாக ஆட்சி வந்திருக்கோம், நமக்கு நம்முடைய அதிகாரத்தை பற்றி எச்சி இலைகள்னு சொல்கிறாரு அப்படின்னு. ஆனால் வந்து எம்ஜிஆர் எந்த விதமான கோபப்படவில்லை, எழுந்தார். தனக்கே ஒரு புன் முறுவலோடு அவர் சொன்னார், நீங்கள் எவ்வளவு சாப்பிட்டீங்க கணக்கை பார்க்கத்தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னார். ஏற்கனவே அங்கே கணக்கில் பொருளாதார பிரச்சனையினால அவர் நீக்கப்பட்டார், புது கட்சி ஆரம்பித்தார், என வெற்றி பெற்றார். அதை சாலையாக சொல்லிட்டாரு, நீங்கள் எவ்வளவு சாப்பிட்டீங்க கணக்கு பார்க்க தான் நாங்கள் வந்திருக்கோம். அவ எதிராளியினுடைய தாக்குதல் எவ்வளவு இதாக இருந்தாலும் துவண்டு விடாமல் பதில் கொடுப்பது தான் சமயோசிதமான அறிவு, ஏழாம் அறிவு. ஒரு முக்கியமான விஷயம், கவியரசர் க வைரமுத்து ஆறாவதாக பரிசு பெறுகிற விருது பெறுகிறார். ஆறாவது விருது பெறும் பொழுது விருது பெற்று விட்டார். கவித்துறையிலே எல்லா துறையிலும் சிறந்து விளங்கக்கூடிய டாக்டர் கலைஞர் கருணாநிதியை போய் பார்த்து வாழ்த்து பெற வேண்டும் என்று அவர் வீட்டுக்கு செல்கிறார். டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் நிலைமை அப்போ ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அவர் ஆறாவது முறையாக முதல்வராக கூடிய தகுதியை இழந்து தோற்று போய் வீட்டில் உட்கார்ந்திருக்கார் வருத்தத்தோட. ஆறாவது முறையாக முதல்வராக கூடிய வாய்ப்பை இழந்து தோற்று வீட்டில் உட்கார்ந்துருக்கார். ஒரு சங்கடமான நிலையில உட்கார்ந்துருக்கார். அப்போ போய் இவர் வாழ்த்து பெற போறார் கவியரசர் வைரமுத்து. அப்போ டா வைர கருணாநிதி அவர் தன்னுடைய நிலை எவ்வளவு இதாக இருந்தாலும் கூட கொஞ்சம் கூட தோண்டு விடாம அழகா சொன்னார், எனக்கு தான் மக்கள் ஆறாவது முறையாக ஏன்னா முதல்வர் பதவியை தரவில்லை, உனக்காவது ஆறாவது விருது தந்தாங்களே அப்படின்னு இருந்தார், பாராட்டினார். கவியரசர் சொல்றாரு, இதற்காகத்தான் நாங்கள் அவரை கொண்டாடுறோம். எத்தகைய நிலையிலும் அசையாமல் நின்று பதில் பேசுறா பாருங்க, இதுக்காக தான் நாங்கள் அவரை கொண்டாடுறோம். அவருடைய அவர் ஒரு அரசியல்வாதி என்பதற்காக கொண்டாடவில்லை. இப்படி எந்த நிலையிலுமே தன்னை விட்டு கொடுக்காமல், தன் நிலை பெறலாமல், மலை அசைந்தால் நான் அசைய மாட்டேன் என்று யார் நின்று பேசுறாங்களோ அவர்கள் தான் சமயோசித அறிவு உள்ளவர்கள். எட்டாம் அறிவு ஒன்று இருக்குது, அதான் நுண்ணறிவு. அந்த நுண்ணறிவு என்பது ஆராய்ச்சியாளர்களுக்கு உள்ளது. அந்த ஆராய்ச்சியாளர் எந்த ஒரு பொருளையும் வித்தியாசமாக பார்ப்பாங்க.
ஒரு மாண அதாவது ஒரு பள்ளிக்கூடத்தை ஒரு மாண மாணவர்கள் மத்திய ஒரு வாத்தியார்னு கேட்கிறார். ஒரு கேள்வி ஒரு மாணவன்கிட்ட கேட்கிறார், தம்பி இந்த மேசையை பார்த்த உடனே உனக்கு என்ன தோணுது, வித்தியாசமாக சொல்லு அப்படிங்கிறார். அது ஒரு மேசை, டேபிள் மேசை, வித்தியாசமாக சொல்லுப்பா. அப்போ அவன் தன்னுடைய நுண்ணறிவை பயன்படுத்தி அவன் சொல்கிறான், சார் இந்த மே நான் மேசை வந்து ஒரு மானம் கெட்டது, ஏன்னா அன்றாயில் போடாமல் நிற்கிது அப்படின்னு. பாருங்க, அவ எப்படி அவனுக்கு சிந்தனை வருது பாருங்க. இதுதான் நுண்ணறிவுங்கிறது. இந்த நுண்ணறிவை பெற்றவர்கள் தான் இமாம்களாக உயர்ந்தார்கள், கல்வி கேள்விகளிலே சிறந்தவர்களானார்கள்.
ரிசால் சரியில்லையே, ரிசால் சரியில்லை.
இல்ல அவனுடைய பார்வையில அவனுடைய பார்வையில அப்படி தெரியுது. இமாம்கள் இந்த நுண்ணறிவை பெற்றிருந்தார்கள். அல்லாமா காதி ஐயார் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து மிகப்பெரிய மார்க்க மேதை, மிகப்பெரிய அறிஞர், மிகப்பெரிய நீதிபதியாக இருந்தாங்க. அவர்கிட்ட ரெண்டு பேர் வர்றாங்க வழக்குக்கு. ஒருத்தன் சொல்றான், நீதிபதி அவர்களை இவர்கிட்ட நான் அமானித பொருள் கொடுத்து வைத்திருந்தேன், இல்லைன்னு மறுக்கிறாரு. அவன் சொல்றான் தரவே இல்லைங்கிறான். அப்போ அல்லாம காது ஐயார் வந்து குழம்புறாங்களே, சொல்கிறாங்க, நீ எங்கன வச்சு அந்த பொருளை அமானிதம் கொடுத்த? குறிப்பிட்ட இந்த இடத்துல கொடுத்தேன். அந்த இடத்துக்கு அடையாளம் இருக்குதா? ஆமாம், அங்கே ஒரு மரம் இருக்குது, அதை வச்சு கொடுத்தேன், அங்கே வச்சு கொடுத்தேன். சரி, எப்போ சொன்னாங்க, சரி நீ அந்த மரத்துக்கிட்ட போய் தேடி பாரு, ஒருவேளை நீ அந்த மரத்துக்கிட்ட மறந்து போய் பொருளை புதைச்சிருக்கலாம். அந்த காலத்தை புதைக்கிற வளமை, இந்த காலத்தை பேங்கு பேங்கு எல்லாம் கிடையாது இல்லை, புதைச்சி புதைச்சி வச்சாரு, விடாத வச்சாரு, புதைச்சி வச்சுக்கலாம், போய் தேடி பாரு அப்படின்னாங்க. நீ போப்பானா. இவனை வந்து த திருடன் என்று சொல்லப்பட்டவன், அமானியத்தை மறுத்தவனை, நீ அவன் வர்ற வர இங்கே இரு, நீ எங்கேயும் போவாண்டாம் அப்படின்ட்டார். அவன் போய் பார்த்துட்டு வரட்டும் அப்படின்னு. பிறகு தன்னுடைய வழக்குகள்ல அவங்க ஈடுபட்டாங்க. காலி ஐயா ரஹமத்துல்லாஹி. திடீரென அவன் பக்கம் திரும்பி, ஏப்பா இப்போ அவன் அங்கே போய் சேர்ந்துருப்பானா அப்படின்னு கேட்டாங்க. அவன் உளறிட்டான், இப்போ போய் சேர்ந்துக்க மாட்டான், ரொம்ப தூரம் நீதிபதி மாட்டிக்கிட்டான். திடீரென கேட்டவொடனே அவன் தன்னை மறந்து போய், ஏன் இப்போ போய் அவன் சேர்ந்துக்க மாட்டான், அது ரொம்ப இதோட ரொம்ப தூரமான நே இடம் அப்படின்னா. அப்போ அவன் புரிஞ்சு போச்சு, அவனுக்கும் அவனுக்கும் மத்தியிலே அந்த இடத்துல ஏதோ நடந்திருக்கிறது. கடுமையாக விசாரித்த ஒப்புக்கொண்டான். இதை வந்து நுண்ணறிவுங்கிறது.
சஹாபாக்கள் உண்மை நுண்ணறிவு இருந்துச்சு. அல்லாமா சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஹதீஸை அறிவிச்சு காணா மக்களுக்கு மத்தியில், அல் ஒலு மிம்மா மஸ்ஸத்தின் நார், நெருப்பு தொட்டதுக்கு ஒலு செய்யணும். அந்த ஹதீஸ் மன்சூக் என்றால் எடுக்கப்பட்டுட்டது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்சாங்க, நெருப்பு தொட்டது சாப்பிட்டா உடனே ஒலு செய்யணும். இப்னு அப்பாஸ் ரஹ்மத்துல்லாஹி வந்தாங்க. இந்த ஹதீஸுக்கு நான் வர நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நான் பதில் சொல்ல முடியுமா? வெண்ணி வெண்ணி போகிற வெண்ணி குடிக்கிறதுக்காண்டி இந்த வெண்ணி நெருப்பு தொட்டது தான், இதை குடிச்சா ஒழு செய்யணுமா அப்படின்னு கேட்டாங்க. போய் அவங்களுடைய இஸ்லால் ஆதாரம் தெரிஞ்சு பாத்திலா போனது. இதெல்லாம் நுட்ப அறிவின் மூலமா சஹாபாக்கள் கண்ட சட்டங்கள். இன்று சஹாபாக்கள் கண்ட சட்டங்களை மறுக்கப்படுகிறது. ஆனா அவங்க தங்களுடைய நுண்ணறிவால ஏற்றினாங்க. சையதுனா உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவனுடைய அவையில ஒரு பெண்மணி வந்தாங்க. வந்து சொன்னாங்க, அமீருல் மோமின் அவர்களே, என்னுடைய கணவர் இரவெல்லாம் விழித்து வணங்குறாரு, அல்லாஹ்வை ரொம்ப வணங்குறாரு, விழித்து வணங்குறாரு, நானே ஆச்சரியப்படுற அளவுக்கு அவர் அல்லாஹ் வணங்குறாரு. அப்படியாம்மா, கணவனை இப்படி புகழக்கூடிய பெண்களை காண்பது அரிது, நீ ரொம்ப அழகா கணவனை புகழுகிறாய், நீ ம பெண்களில் சிறந்தவள்மா, உன்னை பாரி எந்த பெண்ணும் கணவனை புகழலை அப்படின்னு. அந்த பெண்ணு கிளம்பி போகிறான். அப்போ சீனா உபயிபுனு காபுரையெல்லாம் சொல்கிறாங்க, அமீர் மூமின் அவர்களே, அந்த பெண்ணு கணவனை புகழவில்லை, கணவனை பற்றி புகார் சொல்கிறா உங்கள்கிட்ட. புகார் சொல்றாளா? புகழ்ந்ததாகமா தெரியுது. இல்லை, அவ புகார் சொல்றா. என்ன புகார் சொல்றா? இரவெல்லாம் அந்த ஆள் குர்ஆனை ஓதுவதையும் தொழுதும் கழிச்சிட்றான், என்னுடைய ஹக்கை கவனிப்பதில்லை, என்கிட்ட வர்றதில்லை என்று அவ புகார் சொல்றான். எப்படி வழங்குறாங்க பாருங்க. சபையோரெல்லாம் வழங்கினா அவ சொன்ன நிகழ்ச்சி வேற. ஆனா அங்க உபயோக எல்லாம் சொல்லிட்டாங்க, அவ புகார் சொல்ல வந்திருக்கா. அப்படியா? உடனே அழைங்க. அவ திரும்ப அழைக்கப்பட்டான். என்னம்மா? ஆமா, அவர் சொல்றது உண்மைதான், என் கணவர் என்னை கவனிப்பதே இல்லை, எப்ப பார்த்தாலும் இரவுல குர்ஆன் ஓதி தொழுதுகிட்டு வணங்கிட்டு நிற்கிறாரு, மனைவியினுடைய ஹக்கை என்ன செய்யல, அவர் பேணுதில்லை. அப்ப சீனா உமர் எல்லாம் சொன்னாங்க, அந்த பெண்ணுடைய இந்த நிலையை நீ உணர்ந்ததுனால அந்த பெண்ணு விஷயமா நீயே தீர்ப்பு செய் அப்படிங்கிறாங்க. சீனா உபயோகாபுரம் எல்லாம் சொல்றாங்க, யா அமீர் மோமினி, ஒரு ஆண்மகன் நாலு பெண்களை திருமணம் செய்து கொள்ளலாம். நாலு பெண்களை திருமணம் செய்து கொண்டால் ஒவ்வொரு பெண்ணிடமும் அவன் மூன்று நாளைக்கு பிறகுதான் வருவான்.
அப்படிதானே? மூன்றாவது தான் வருவான். எனவே இவர் வந்து மூன்று நாளைக்கு அவர் இபாதத் செய்து கொள்ளலாம். நான்காவது நாள் கட்டாயமா அவர் மனைவியுடைய ஹக்கை நிறைவேற்ற வேண்டும். பாருங்க, சஹாபாக்கள் எப்படி ஆய்வு செய்திருக்காங்க பாருங்க. இமாம்களுடைய இதை நுண்ணறிவுங்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நான் கொண்டு வந்த இல்முக்கும் சரியத்துக்கும் உதாரணம் மூன்று. ஒரு பெருமழை பெய்யும் பொழுது நிலங்கள் மூணா பிரியும். ஒன்று ஒரு நிலம் தரிசு நிலம், தண்ணீரை உள்வாங்கிடும், ஆனா எந்த விதமான விளைச்சலும் காட்டாது, கட்டாந்தர பூமி. இன்னொரு நிலம் இருக்கிறது, தண்ணீரை தேக்கி வைத்து மக்கள் புழக்கத்துக்கு வழிவகுக்கும், குளம் போன்று இருக்கும். இன்னொரு பூமி இருக்கிறது, தண்ணீரை உள்வாங்கி செடி கொடிகளை, தானியங்களை, கனிகளை வெளிப்படுத்தும். இது போன்றுதான் மூன்று மனிதர்கள் இருக்கிறாங்க. தண்ணீரை உள்வாங்கி எந்த விதமான இதுவும் பொருள் பயனும் கொடுக்காத பூமி, சாதாரண அறிவு படைத்த பாமர மக்கள், கல்வி மார்க்க கல்வி இல்லாதவர்கள். தண்ணீரை சேர்த்து வைத்து மக்களுக்கு பயன் கொடுக்கிற, குளம் போன்று பயன் கொடுக்கிறவர்கள் ஆலிம்கள், உலமா பெருமக்கள். தாங்கள் கற்ற கல்வியை மக்களுக்கு பயனாக கொடுக்கிறார்கள். தண்ணீரை உள்வாங்கி ஏன்னா செடி கொடிகளாக, தாவரங்களாக, பூக்களாக வெளிப்படுத்தக்கூடியவர்கள் இமாம்கள் என்ற மூணாம் வகுப்பார். அவங்க செய்திகளை உள்வாங்கி சட்டங்களை வெளிப்படுத்துகிறார்கள். அப்படிப்பட்ட எட்டறிவு பெற்றவர்களா நீங்க திகழ வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, சஹாபாவுடைய வாழ்க்கையில நுண்ணறிவு விஷயமா நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை பார்த்து படிச்சாலே உங்களுக்கு நுண்ணறிவு வந்துடும், அல்லாஹ் கொடுத்துருவான். சரி, நான் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வழக்கு ஒன்று வருது. ஒருவன் சிங்க வேட்டைக்காக குழி தோண்டியிருக்கிறான். சிங்க வேட்டைக்காக அந்த குழிக்குள்ள சிங்கம் விழுந்து விட்டது. எல்லாரும் போய் அதை சுற்றி நின்று பார்க்கறாங்க, வேடிக்கை பார்க்குறாங்க விழுந்த சிங்கத்தை. இப்போ அப்படியே நடக்குது. சஹாபாக்கள் பார்த்துருக்காங்க. விழுந்த சிங்கம் பரிதாபமாக இருக்கும்ல, அதை ரசித்து பார்த்துருக்காங்க. திடீரென ஒரு ஆள் கால் சறுக்கி அந்த குழிக்குள் விழுகிறார். விழும்போது என்ன செய்கிறார்னா, ஒரு தாங்குறதுக்காக இன்னொரு ஆளையும் பிடிச்சு இழுத்து விழுகிறார். இரண்டாம் அவர் மூன்றாம் அவரை பிடிச்சு இழுத்து விடுறார். மூன்றாம் அவர் நான்காம் அவரை பிடிச்சு இருக்கிறார். நாலு பேரும் குழிக்குள்ள விழுந்துட்டாங்க.
சிங்கம் பசியோட கோபத்தோடு இருந்துச்சு. நாலு பேரையும் தாக்கிய நாலு பேரும் இறந்துட்டாங்க. இந்த வழக்கு அலியல்லான வருது. அப்ப அவங்க சொன்னாங்க, இங்க குற்றவாளியா கருதப்படக்கூடியவன் யாருன்னா சிங்க வேட்டைக்காக கூட்டிட்டு வந்தானா அவன்தான். ஆனா அவனை வந்து அவன் மக்களை கொல்வதற்காக குழி தோண்டவில்லை, தன்னுடைய வியாபாரத்துக்காக குழி தோண்டிருக்கான். அப்ப இது இயற்கையா நடந்த கொலை, இதுக்கு பழி வாங்க முடியாது. தியத்து என்ற பணையத்தொகை கொடுக்க வேண்டும். எப்படி பணையத்தொகை எப்படி கொடுக்கிறது சொன்னாங்க. எப்படி சொல்றாங்க பாருங்க. முதல்ல விழுந்தானே அவனுக்கு ருபு கொடுங்க, நாலுல ஒரு பாகம் கொடுங்க. அவனுக்கு பணையத்தொகை நாலுல ஒரு பாகம், மற்ற மூணு பாகத்தை மற்றவனுக்கு கொடுத்துருங்க. இரண்டாவது அவனை பிடிச்சி விழுந்தானே அவனுக்கு சுலுசு மூணுல ஒரு பாகம் கொடுங்க. மூணாவதாக விழுந்தானே அவனுக்கு நிஸ்பு பாதி தீயத்து கொடுங்க. நான்காவதாக விழுந்தானே அவனுக்கு முழு பணைய தொகை கொடுங்க. அல்லாமா இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி பதில் சொல்லி இதுக்கு விளக்கம் சொல்றாங்க. முதல் ஆளு தான் விழும்போது ரெண்டாம் ஆள் இழுத்தான், அதன் மூலமா அவன் கொலையாளியா ஆகிறான், அதனால அவனுக்கு கால் தீயத்து தான். ரெண்டாம் ஆளு தான் விழும்போது மூணாவது ஆளை பிடிச்சி இழுத்துட்டு விழுந்தான், ஆனா அவன் அவனுக்கு கொலையாளியா ஆகிறான். மூணாம் ஆள் வந்து தான் விழும்போது நாலாம் ஆளை பிடிச்சி இழுத்துட்டு விழுந்தான், ஏன் அவன் அவனுக்கு கொலையாளியா. இப்போ ஒருத்தனுக்கு ஒருத்தன் கொலையாளியா இருக்கானோ, நாலாம் மாத்திரம் என்ன செய்யல, யாரை பிடிச்சி இழுக்கல, அவனுக்கு மட்டும் முழு முழு பணையத்தொகையை கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்தார். இந்த தீர்ப்பை கேட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள் என்று ஹதீதுகளில் பார்க்கிறோம். ஆ கண்ணியமிக்க மாணவர்களே, நீங்க மனிதனா வாழ வேண்டும் என்றால் பகுத்தறிவு போதும். ஆனால் லட்சியவாதியா வாழ வேண்டும் என்றால் ஏழாம் அறிவு எட்டாம் அறிவு பெற வேண்டும். இமாம்கள் அப்படி பெற்றிருந்தார்கள். இன்னும் வரலாறுகளாக கிதாபுகளை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாமா பைலா எழுதிய கிதாபு, ஏன்னா அல்லா அல்லாமா ஜமக்சரி இமாம் எழுதிய கிதாபு, இவைகள்லாம் இன்றும் மக்களால் போற்றப்பட்டு கொண்டிருக்கிறது, வரலாறுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்னா அவங்க ஏழாம் அறிவு எட்டாம் அறிவை பெற்றிருந்தார்கள். அதன் காரணமாக தான் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய உஸ்தாது அல்லாமா அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அவர்களுக்கு முன்னால ஒரு ஒருவர் வந்து கேள்வி கேட்கிறார், மாதவிடாய் உள்ள ஒரு பெண்ணு ஜனாசா குளிப்பாட்டலாமா அப்படின்னு கேட்கிறார். மாதவிடாய் உள்ள பெண்ணு ஜனாசா. அல்லாமா அஹ்மத் சொன்னாங்க, அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இல்லை.
இமாம் அபூ ஹனீஃபா பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, கூடும் ஜாயிஸு, மாதவிடாய் உள்ள பெண்ணு ஜனாசா குளிப்பாட்டலாம். இமாம் அஹ்மத் கேட்குறாங்க மாணவர்கிட்ட, அபூ ஹனீஃபாவை, இதுக்கான ஆதாரம் எங்க இருக்குது? நீங்க நடத்தின பாடம் தான் குருவே. என்ன எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட ஒரு நாள் வந்து அவங்க மாதவிடாய் இருக்க காலத்துல வந்து பாயை எடுத்துவான்னு சொன்னாங்க. யார் ரசூலல்லாஹ், நான் மாதவிடாயா இருக்கேன், மாதவிடா உன் கையில் இல்லையே என்று சொன்னான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுதான் எனக்கு ஆதாரம் யார் ரசூலல்லாஹ். அது மாத்திரமல்ல, இன்னொரு அதீத பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அன்னை ஆயிஷா தான் சொல்றாங்க, நான் ஹைலா இருக்கின்ற மாதவிடா இருக்கின்ற காலத்திலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலில் இருந்து தன்னுடைய தலையை நீட்டுவார்கள், நான் தலைவாரி தலைவாரி விடுவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு ஹதீஸின் மூலமாகத்தான் நான் இந்த ச இவர்களுக்கு ஜனாசாவை குறிப்பாற்றது கூடும் என்று நான் சொன்னேன். பாருங்க, இந்த கூறு அப்போ வந்து அல்லாமா அஹ்மது சொல்றாங்க, வாழ்த்துறாங்க, சட்ட மேதைகளே இமாம்களே, இதெல்லாம் பாருங்க, சட்ட மேதைகளே இமாம்களே, நாங்களெல்லாம் மருந்து வியாபாரிகள் தான், நாங்கள்லாம் மருந்து வியாபாரிகள் தான், நீங்கள் தான், நீங்கள் மருத்துவ விஞ்ஞானிகள், நாங்களெல்லாம் வந்து என்ன செய்யறோம், வேட்டையாடி கொண்டு வரக்கூடியவர்கள், நீங்கள் தான் அதை சமைக்கிறவர்கள் என்று புகழ்றாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஏழாம் எட்டாம் அறிவை பெற்றவர்களாக, வாழ்க்கையிலே எல்லா லட்சியத்தையும் வென்றவர்களாக அல்லாஹ் உங்களை என்னை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.